நீரோட்டம் பார்த்துக்கிறேன்னா ஏன்
டேய், எங்குமே பார்க்க முடியாத தண்ணி, அருமையான நீர் ஓட்டம் இருக்குது.
ஆமா ஏங்க அங்கெல்லாம் கிடையாது தண்ணி சுத்தமா இருக்கிற நீரோட்டமே எங்க தான் இருக்குது.
நீரோட்டம் பார்ப்பது எப்படிடா?
என்ன
ஆ?
இவன் என்ன செய்தான் பாத்தியா?
என்னடா என்னடா பண்ண?
நீரோட்டம்?
நீர் நீர் ஓட்டம் எதுல பாப்பாங்க?
நீரோட்டமா? எதுலடா பார்த்த நீ?
ஏன்னா அந்த காலத்துல என்ன பண்ணா ஒரு கலப்பு கொம்பு இருக்கும், அது புடிச்சுன்னு நீரோட்டம் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா.
ஒரு மூவி தேங்காயில பார்ப்பாங்க.
ஆ
ஏய், நீ வாழைப்பழத்துலயும் வாட்டர் கிளாஸ்லயும் பாக்குறியே.
அதெல்லாம் காலம் மாறி போச்சு. ஆமாம்மா, ஏன்னா ஒரு குடத்துல பார்ப்பாங்க.
ஏய், இதுல பார்த்தா தெரியுமாடா?
இதுல எப்படிடா தெரியும்? டேய் டேய்,
டேய், அது என்னத்துக்கு வச்சுக்கிறேன்னு தெரிஞ்சா உனக்கு தானே எடுத்து வச்சுக்கிற கம்யூனிட்டியா.
என்னத்துக்கா? எனக்கா?
டேய் ஏண்டா
அடா பாவி.
சரி விடு விடு.
எலுமிச்சைகளில் பார்த்தா சரி, நீரோட்டம் பார்த்தா அங்க நீர் இல்லையா?
ஆ அங்கெல்லாம் கிடையாது, மொத்த நீர் இங்க தான் இருக்குது.
இங்கே இருக்குது நீர்.
பின்ன என்ன? ஏய் ஜட்டி போடாது எங்க போடா?
சரி,
ஏய் ஜட்டி போடுறதுலடா கபடி சூத்தா அசிங்கமா இல்ல?
டேய்
லேடிஸ் எல்லாம் இருக்கிறான். கேட்க
குழந்தைய தெய்வம் ஒன்றா?
சாமியா நீ ஜட்டி போட்டுக்கிறா?
டேய் யாரவன்?
விடு விடு விடு, கோவப்படாத விடுங்க.
சுவாமி இடங்களை கோபப்பட வேண்டாம்.
ஆமாம்
அப்படியா?
ஆமா,
ம் சாமி.
டேய், நானும் என் மனைவியும் நீண்ட நாளுக்கு பிறகு இப்பொழுதுதான் சந்திக்கிறோம்.
ஆ நான் இருமுடி கட்டிக்கிறேன், மாலெல்லாம் போட்டுங்கிறேன். சரி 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 விடு விடு.
மாலையே நம்மளுக்கு வாங்க.
ஏங்க உனக்கு ராசிங்க அந்த மாதிரி. என்ன தான் கட்டி காட்டணும் தெரியல. ஆ உள்ளதான் இருக்குது கம்முனு.
டேய், என்னுடைய மனைவி நானும் சந்தித்து ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆ ஆமாம்
என் நானும் என் மனைவியும் தனிமையில் பேச வேண்டாம்.
பேசுங்க.
ஆகையால் உனக்கு வேலை கிடையாது, போய் வா.
ஏன் ஏன் என்ன அனுப்பிச்சிட்டு என்ன செய்ய போறான்?
நீங்க அமருங்க, நான் சொல்லிட்டு வருகிறேன்.
எப்படி? அப்படியா?
ஆமா, இத பாருடா, நானும் என் கணவரும் தனியாக பேச போகிறோம்.
என்னவா? ஆ பேசுங்க.
ஆகையால் உனக்கு இந்த இடத்தில் வேலை கிடையாது, நீ புறப்பட வேண்டும்.
ஆ வேலை கிடையாதா? யாரும் இருக்கக்கூடாதா?
ஆமா, நாங்கள் இருவரும் மட்டுமே இருக்க போகிறோம்.
நீங்கள் போயிட்டு பேச போறீங்களா? ரெண்டு பேர் மட்டும்தானே?
ஆமா.
அப்படி ஓரமா போ. சரி, பேரன்மாந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, சாமியே சரணமையப்பா. இப்போது சாமி உங்க பேர் என்ன சொன்ன? உங்க பேரு?
பத்மாசுர
ஆ பத்மாசுரனுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் உணவர்கள் அனைவரும் அவருக்கு வாக்கச்சு போட மாதிரி மிக தாய்முடன் கேட்டோம்.
மனைவி இருமுடியா? இல்ல, நான் என்ன போயிட்டு வாங்க போறேன்.
பத்திருந்தாங்க அந்த பேச்சிருந்தாங்களா அச்சு போடுறது வர சொல்லுங்க.
டேய்,
இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேச போற அதான் சொல்லி.
வாழ்த்து அரிசியாது வைகுண்டம் வாக்கு போறவங்க
ஆமாங்க அதான் சொல்லி உட்காரு. ஆ இருமுடி கட்ட இருப்பதால் இப்போது தனிமையா இருமுடி கட்ட போகிறார்கள்.
தனிமையா?
ஆமாம், கணவன் மனைவி. ஏனென்றால் மனைவி வந்து இப்ப குருசாமி ஆகிவிட்டார்கள்.
டேய்
இப்ப அவர் வந்து கன்னியா கன்னிசாமி ஆகிவிட்டார்கள்.
டேய் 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 டேய், நானா?
மனைவி வந்து இப்போது கணவனுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் அதனால இங்க வந்து யாரும் பார்க்க கூடாது. ஏன்னா எல்லாரும் வந்து அச்சு போடுங்க, யாரும் போடக்கூடாது. மாலை போடுங்க, அவங்க வீட்டுல அச்சு போட்டு பொங்கு பொங்கல் வச்சு சாப்பிடுவோம். அதனால சரியா இருமுடி கட்ட இருப்பதால் அனைவரும் இப்போது எல்லாம் வீட்டுக்கு போடி வீட்டுக்கு போக திரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாடகம் முடிந்து விட்டது. லைட் ஆஃப் பண்ணி எங்க போட்டான்? ஏய் அப்படி எப்படியா பையன் நெட்டு ஓடி போறான்.
டேய், டேய்,
ஏண்டா டேய், இல்ல சாமி, ஐயப்ப பக்தர் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இரவெல்லாம் கண் விழித்து அந்த பகவான தரிசனத்தை பதினெட்டு மணி நீ பார்க்கணும் போனா இருமுடி ஏன் கட்டுறது?
என்ன என்னத்துக்கா?
இருமுடியா?
ஏங்க இப்ப நீ தானே தனிமையில பேச வரீங்க, அதனால தான் நீ உள்ள போடான்னா.
டேய், பெண்கள் நாங்களே இருமுடி கட்டக்கூடாது.
நீ கட்டக்கூடாதா?
ஆமாண்டா.
நீங்க ஓம் சக்தி பராசக்தி மட்டும்தான் கட்டணும்.
ஏய் பராசக்தி.
ஆமா
சி ஓம் சக்தி பராசக்தி.
ஆமாடா.
அதனால இப்ப நீங்க கனவு பேச போறீங்க, அதனால நான் உள்ள போனேன்.
ஆமா, தனிமையில் இருக்க போகிறோம்.
சரி,
ஏய், ஆலோசனை கேட்பகிறோம்.
தனிமையில் நாங்கள் தனிமையில் நாங்கள் இருவரும் இனிமே காண போகிறோம்.
நீங்க என்ன காணுங்க, இங்க இடம் பார்த்தாச்சு, அப்படி ஏறி ஏன்னா போங்க.
எதுக்கு?
பின்ன இங்க ஆளுங்களாம் கேட்கறாங்க, என்ன உண்டா ஆளுங்க உள்ள பாரு, அவங்க கொஞ்சம் நல்லா கணி அங்கன்னு நல்லா காணா.
ஏன் அவங்க இருக்கலாம்டா?
ஏன் நான் யாரு கூடாதா?
நீ இருக்கக்கூடாது, இருக்க கூடாது.
ஏன் நான் தான் நான் பூச்சி விடுங்க? ஏன் என்ன சொல்றான்?
ஏன் இருக்கிற?
ஏன் அப்படி என்ன அனுப்பிச்சிட்டு நீ என்ன செய்ய போறான்?
போடா போடா. நீ யாரு?
யாரா நான் காவல்காரன்.
நீ யாரு? காவல்காரன் தானே.
ஆ வரணும், வெயிட்டான வைக்கணும்.
நான் வாடானா வரணும், நான் போடானா போகணும். எங்க வைக்கணும்?
இருக்கிற பொருளை சொன்னேன்.
அதிகமா பேசுறேன், வாய் மேல அடிப்பேன்.
என்ன பண்ண போறான்? வாய் மேல அடி பண்ண எங்க அடி பண்ணி எனக்கே தெரியாது. நான் என்ன நான் கேட்டுக்கிறேன்?
என்னடா என்ன நினைச்சுன்னு இருக்கிற?
நீ என்ன நினைச்சுக்கிறா?
நீ என்ன நினைச்சுங்கிற?
நீ என்ன நினைச்சுக்கிறா?
வேணா, என் பொறுமைக்கு அளவு இல்ல.
நான் என்ன குத்தனை வேணான்றான். என்ன பொறுமை, என்ன பொறுமை? போ அடிக்கிற எல்லாருக்கும் பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். வீட்டுக்கார இருக்கிறனால பார்க்க மாட்டேன், அவனே பத்து பத்து அடிச்சு பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
என்னங்க பாருங்க.
டேய் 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 கம்முனு போடா, அடிச்சுடுடா, கம்முனு போடா. நான் பாத்துக்கிறீங்க உன் தவிர்த்துக்கு வாடா காவல்காரன்றீங்க, போடா போடான்றீங்க. ஏன்னா நான் வீட்டுல மாறி வாங்குற பையனா நான் உங்களுக்கு பொம்மை நான் வெறியாச்சுக்கிறீங்களாண்ணா?
ஏய்
டேய்
ஏ எல்லாத்துக்கும் கூட்டு மாறல.
ஆமா ஆமா, போட்டு மாற அழைத்து வர.
ஒரு கடை போனா கூட்டு மாற, எங்க போனாலும் கூட்டு மாற. ஒரு நாளுக்கு வந்தா வண்டியில் ஒன்னா வரும். அது என்ன ஒன்னாதி இருக்கும்போது என்ன மட்டும் உள்ள அனுப்புறான்?
ஏண்டா ஏய்
அப்படி என்ன அனுப்பிச்சு நீ என்ன செய்ய போறான்?
கணவன் மனைவி என்பதை இல்லற இருள் வாழ்க்கை.
ஏய் பொண்டாட்டி முக்கியமா நான் முக்கியமா உனக்கு?
டேய் எங்க பாருடா.
ஏய் பொண்டாட்டி நீ போனா ஆயிரம் பொண்டாட்டி கட்டலாம், நான் போட்டா ஆயிரம் நண்பர் வருவானா உனக்கு? ஓ
அவர் நல்லா இருக்கிறவர் கெடுக்கலான்னு பாக்குறியா?
ஓ என் என்ன அடிக்காதம்மா, சத்தியமா என்ன அடிக்காது. அடி போற, அடி அடி பார், நீ அச்சா வலிக்காது, சத்தியமா சொல்றேன் பார்.
ஏன்
எல்லாரும் அச்சா வலிக்கும், நீ அச்சா வலிக்க வலிக்கா வலிக்காது. ஓ வலிக்காதுமா, நீக்கிறா உள்ளாச்சு வந்தாலும் வலிக்காது.
ஏன்டா வலிக்காது? உனக்கு வலிக்குதா இல்லையா பாரு.
ஆனடியா ஆனடியா
ஐயோ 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 ஐயோ.
வலிக்கு பாரு, வலிக்கு வலிக்கு பாரு.
ஏய் ஏய் ஏய், நான் உன்னை பின்னாடி தான் அடிச்சேன்.
ஏன்
பின்னாடி அடிச்சது முன்ன வந்துடுச்சுமா.
இப்ப பாரு. ஆ சரி
ஐயா ஐயா ஐயா,
சாமியா, நேற்றுக்கு நேற்றுக்கு டீ ஊத்தி கத்துனுக்கிற பாரு அவங்கள.
இன்னாடி இப்படி வாய் லாக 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 லாகன்னு.
வாங்க வா. இப்ப அவனை அடிச்ச வலிச்சிச்சு, இப்ப அதே அடி என்ன அடி அடியா?
ஏன்னா உனக்கு வலிக்கல? ஏன் வலிக்கல?
ஏன்னா உன்னை பார்க்கும்போது என் முன்னாடி பேரே இருக்கிற நீ கூட.
அது யாரு போனது பாரு.
ஓ ஆமாம்மா, அதே சைக்கிள் தான். என்ன ஒண்ணு தெரியுமா, உடம்பு அந்த ஹைட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான். அது என்ன ஒண்ணு, என் முன்னாடி பல்லு உள்ள இருக்கும், உனக்கு வெளிக்குது, அதான் டிஃப்ரெண்ட்.
எனக்கு ஏய், எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அழகா
அறுத்துருவேன்.
சரி விடு, சரி விடு. போனோமா?
போடா போடா
போனா
ஏய் போடா.
போ.
எவனா லைட் அடிக்கிறான். ஓய் என்ன பண்ணிக்கிறீங்க? எங்க அடிக்கிறீங்க லைட்டா? ஆ என்ன நான் ரெட் லைட்டா? அம்மா அங்க போய் ரெட் லைட் அடிக்கிறேன். ஏய் ஏன் ஜக்காத்தி பத்தவளா பாரு, அங்க யாரோ பச்சை கலர். ஏய் என்ன பச்சை கலர் என்ன நினைச்சுக்கிறான் உன்ன? இல்ல பஸ் ஸ்டாண்டு நினைச்சீங்களா கிராக்கி நினைச்சீங்களா அம்மாவா? அங்க பார்த்தா பச்சை கலர் லைட் அடிக்கிறாங்க, இங்க ரெட் லைட் அடிக்கிறான்.
எனக்கு பாருங்க அவனை.
ஏப்பா யாருன்னா மஞ்சள் கலர் புழு கலர் இருந்தா அடி ஆ அடிக்கிறான் போது சூப்பர் மச்சான்.
ஏய்
இந்த வேலைக்கு நீ லாய்க்கு போடுவிடா. லைட் ஆஃப் பண்றேன்னு ஆஃப் பண்ணாத, இதுக்கு தானே லாய்க்கு போடுவேன். சரி விடு, போனோமா?
உனக்கு இங்க வேலை கிடையாது, புறப்படுற கிடையாது.
வேலை கிடையாதா? நான் போய் எப்போ வரேன்? நான் போய் எப்போ வரணும்?
ஒரு வாரம் கழிச்சு வா.
ஒரு வாரம்.
ஆமாண்டா, சம்பளம் நான் தரேன்.
ஒரு வாரம் போயின்னா சம்பளம் யார் கொடுக்குறது? ஆ சரி.
எவ்வளவு வேணும்?
ஆ என்னதா என்னதா நீ சரியா?
எவ்வளவு சம்பளம் வேணும்? ஒரு வாரம் சம்பளம் நான் தரேன். போட போட. அறிவற்றவன் கண்ணு பங்கஜவல்லி,
ஏய் போடா, ஆள் இல்லை போடா. ஏன் ஆறு நாளா ஏழு நாளா ஒரு வாரமா?
வாரம்னா ஏழு நாள் தான்டா.
ஏழு நாளா?
ஆமா, விடுமுறை.
அதனால ஏழு நாள் கிடையாது. விடுமுறையா?
ஆமா, போட மாட்டேன்.
அது வரைக்கும் போட மாட்டியா? சரி விடு. ஏய் போயாண்டா கம்முன்னு போடி வாயா.
கண்ணு பங்கஜவல்லி,
என்னத்துக்கு நின்று கிடப்பா? எம்மத்தூரமான பையில நின்னுக்கிறான். இப்போ இறங்குற படி எத்தனை அறிவு இல்லடா உனக்கு? வயிற்றுக்கு என்ன தூண்டுறான்?
டேய் டேய் போடா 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 போடா.
ஏய் இன்னும் போடா வயில நின்று போடுவாங்க.
எப்படி இருக்கிறான் பாரு, எறும்பு சூத்து மேய்ச்சிக்கின்னு.
ஆ ஆமா, நான் பார்க்கறது வந்து இல்லைண்ணா, நீ போடான்ட்டியா?
ஏய் என்னடா உன் பிரச்சனை?
நீ நீ போடான்ட்டியா?
ஏய் ஆமா,
நான் கம்முன்னு தானே போனேன். அவன் வயிலா நின்னுக்கிறான்.
வாயில நின்னுங்கிறா சார்.
ஆ நீ அந்த அந்த பக்கம் வரணும், இந்த பக்கமா போ.
எந்த பக்கம் மாட்டேன். போ.
ஆ இந்த பக்கம் தான் வரணுமா? ஏய் உன் பொண்டாட்டி இந்த பக்கம் தான் வரணுமா? எதிரில் புதுசா தன்னாட்ட வருது தெரியுமா?
ஆண்டி நேரங்காலம் தெரியாது அவன.
ஆ நான் கம்முன்னு தானே போறேன்.
எப்படா போய் சொல்லடா போடா.
இந்த பக்கம் பார்த்தா மடி பக்கத்தை உட்காந்துக்கிறான். செக்குள்ளாதான் அவன் நவுந்து உட்காரானா?
அவர் வேலைக்கு அவர் உட்காந்து போடா.
என்ன வேலை தீக்கிற வேலை போ.
அறிவற்றவன்.
மா பேச போற இல்ல என்ன இல்ல
ஆமாண்டா.
டேய்
இந்த பாகம் பார்த்து போய் என் கூச்சாரி மாரி இருக்குமா?
போடா உள்ள. யாரு ஒண்ணும் ஒரு நாட்டு மகார் மகாராணியே கிடையாதுடா.
இல்ல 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 நான் இருந்தாலும் வீட்டுக்காரன்னா அண்டு கொள்ளாத மாதிரி ஆடுறா.
ஏய்
இவ்வளோ நாள் நான் வச்சிருந்தேன் அப்போ ஒன்று கூட வேலை வேலைக்கு வச்சிருந்தாங்க.
யார் வச்சிருந்த? ஏய் பணிவிட செய்திருப்பு என்னுடைய மனைவிக்கு போடா போ.
ஆ போடான்ட்டே போகிறேன் போ. போடா போடா.
கண்ணை பங்கஜவல்லி என்றும் இல்லாமல் இன்று ஆனந்தமாக இருக்கிறேன். எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
உலகம்.